Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி வந்து அபாரமாக வந்து விளையாண்டுக்கிட்டு வராங்க. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா புஜாரா வந்து அதிகபட்சமாக 309 பால் பிடிச்சி 106 ரன்கள் அடிச்சிருக்காரு, 10 ஃபோர் அடிச்சிருக்காரு. மயங்க் அகர்வால் வந்து 161 பால் பிடிச்சி 76 ரன் அடிச்சிருக்காரு, 8 ஃபோர் அடிச்சிருக்காரு, ஒரு 6 அடிச்சிருக்காரு. கேப்டன் விராட் கோலி வந்து 204 பால் பிடிச்சி 82 ரன்கள் அடிச்சிருக்காரு, 9 ஃபோர் அடிச்சிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Rohit Sharma மற்றும் ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்து நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹிட்மேன் Rohit Sharma வந்து 4 ஃபோர் அடித்து 50 வந்து போட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து ஹிட்மேன் ரோஹித்துடைய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து சமீப காலமாகவே டெஸ்ட் தொடரில் வந்து ரோஹித் சர்மாவை இந்திய ஸ்குவாடில் வந்து சேர்க்கறதே கிடையாது. இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. முதல் டெஸ்ட் போட்டியிலையும் Rohit Sharma சரியாக விளையாடலை, ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து வாய்ப்பு கொடுக்கல. திரும்பி இப்போ மூணாவது டெஸ்ட் போட்டியில் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Rohit Sharma வந்து வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டு அரை சதமும் வந்து அடிச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து Rohit Sharma வந்து சதம் அடிக்கணும். அதே மாதிரி வந்து கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட காரணத்தினால கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட் மேட்ச்லேயே வந்து ரோஹித்துக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வந்து ஒரு நாள் போட்டி மற்றும் T20 போட்டியில் ஃபுல் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஹிட்மேன் வந்து டெஸ்ட் போட்டியிலையும் வந்து திரும்ப ஃபார்முக்கு வந்த விஷயம் வந்து ரோஹித்துடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.